தமிழ்நாட்டு பாட்டாளி தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, இப்பொழுது பாசிச பாரதிய ஜனதா கட்சியின் ஒன்றிய அரசு நம்மை பொறுத்தவரை உருப்படியான ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நமக்கே பெரிய வியப்பாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு அருமையான சட்ட திருத்தத்தை நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி அரசு கொண்டு வந்திருக்கிறது. என்ன சட்டம் என்று சொன்னால், குற்ற வழக்கில் கைதாகி முப்பது நாட்கள் சிறையில் இருந்தால் அவர் தலைமை அமைச்சராக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பதவிகளில் தலைமை அமைச்சர், அதாவது பிரதமர், முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி மன்ற தலைவர்கள், எவராக இருந்தாலும் சரிதான். இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி மீதே வழக்குகள் உண்டு, உள்துறை அமைச்சர் அமித்ஷா மீது வழக்குகள் உண்டு. இப்படி அனைவர் மீதும் பாரதிய ஜனதா கட்சி அமைச்சர்கள் இருக்கக்கூடிய பல அமைச்சர்கள் மீது வழக்குகள் உண்டு. அதே போல பாரதிய ஜனதா கட்சி ஆளக்கூடிய மாநில முதலமைச்சர்கள் மீது, அமைச்சர்கள் மீது வழக்குகள் ஏராளம் உண்டு. சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சொல்லவே வேண்டாம். அது ஆடவராகவும் இருக்கலாம், பெண்டீராகவும் இருக்கலாம். பல்வேறு குற்ற செயல்களில், அறம்பயர்த்தன செயல்களில் இறங்கிய பல்லாயிரக்கணக்கான பேர் இந்தியா முழுவதும் பாசிச பாரதிய ஜனதா கட்சி ஆளுமையிலே இருக்கிறார்கள். ஏன் ஆர் எஸ் எஸ் இல்லையா? ஒழுக்கத்துக்கு பேர் போன அமைப்பு, கட்டுப்பாட்டுக்கு பேர் போன அமைப்பு என்று சொல்லக்கூடிய ஆர் எஸ் எஸ் அமைப்பு செய்யக்கூடிய அந்த கமுக்க வேலைகள் பல்லாயிரக்கணக்கான வேலை, அதாவது கிரிமினல் குற்றம் என்று சொல்ல முடியா, வன் செயல் குற்றங்கள், அந்த குற்ற வழக்குகள் உண்டு. பல பேர் சிறைக்கு போயிருக்கிறாங்க, சிறையிலிருந்து மீண்டு வந்திருக்கிறாங்க. அதே போல தமிழ்நாட்டு இன்றைய ஆட்சியாளர்கள் எடுத்துக்கொண்டார் வழக்குகள் இல்லாத அமைச்சர்களே கிடையாது. எத்தனை அமைச்சர்கள் மீது வழக்குகள்? செந்தில் பாலாஜி ஆண்டு கணக்கிலே சிறையில் இருந்தார். பெரிய அவலம் என்னவென்று சொன்னால் அமைச்சராகவே சிறையில் இருந்தார். ஒருவர் அமைச்சராக பதவி வகித்துக் கொண்டே சிறையில இருந்தார் என்றால் அது இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே செந்தில் பாலாஜி தான். யார் மீது வழக்கு இல்லை? ஏவே வேலு மீது வழக்கு இல்லையா? பொன்முடி மீது வழக்கு இல்லையா? ஐ பெரியசாமி மீது வழக்கு இல்லையா? எம் ஆர் கே பன்னீர்செல்வம் மீது வழக்கு இல்லையா? துரைமுருகன் மூத்த அமைச்சர், நீண்ட கால அரசியல் களத்திலே நின்றவர் துரைமுருகன். அவர் சட்டக்கல்லூரியில் படிக்கும்போது விடுதி கட்டணம் செலுத்த முடியல, உணவு கட்டணம் செலுத்த முடியல. ராமாபுரம் தோட்டத்துல போய் காத்து கிடப்பாரு. மக்கள் திலகம் மாக்கோராவை பார்த்து நிதி உதவி பெறுவதற்கு அவரிடம் நிதி பெற்று விடுதி கட்டணம் செலுத்தியதை அவரே சொல்கிறார், நாம சொல்லல. உணவு கட்டணம் செலுத்தியதை துரைமுருகனே சொல்கிறார், நாம சொல்ல. அண்மையில கூட சொன்னார், எனக்கு எல்லா வகையிலும் உதவியவர் எம்ஜிஆர் அவர்கள் தான், ஆனால் அவரோட கட்சியில சேரலன்னு. அப்படி விடுதி கட்டணம் கட்ட முடியாத நிலையில் இருந்த துரைமுருகனுடைய இன்றைய வரவு செலவு சொத்து கணக்கு என்ன? கோடி கோடியா அள்ளுனதா சொன்னாங்க நம்முடைய வருமான வரித்துறையினர், ஒன்றிய அரசனுடைய வருமான வரித்துறையினர் கோடி கோடியாக அவருடைய மகன் வீட்டிலே அள்ளியதாக சொன்னார்கள். அடுத்த நாளே டெல்லிக்கு பறந்து போனார். யாரை சந்தித்தார் என்று தெரியல, எவரை சந்தித்தார் என்று தெரியல, எவ்வளவு கப்பம் கட்டினார் என்று தெரியல. அதுக்கு பிறகு அந்த கோடி கோடியா பெட்டி பெட்டி அள்ளிய பணம் என்னானது, எங்கே போனது எவருக்கும் தெரியல. அதே போல ரெண்டாயிரத்தி பதினாறு கண்டெய்னர்ல போச்சு தமிழ்நாட்டு பணம். பெரிய கண்டெய்னர் பொருள்கள் ஏற்றி நெடுந்தொலைவு கொண்டு செல்லக்கூடிய கண்டெய்னர்ல பனிரெண்டாயிரம் கோடியோ எத்தனை கோடியோ போனதாக சொன்னார்கள். அன்றைக்கு தலைமைச் செயலாளராக இருந்தவர் மீது குற்றச்சாட்டு வந்தது. அவர் ஒரு தெலுங்கர். அம்மையார் ஜெயலலிதா பணம் தான் என்ற குற்றச்சாட்டு வந்தது. இன்னைக்கு என்ன ஆனது என்று யாருக்கும் தெரியல. நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ் மாநில தலைவர், எங்க ஊரை சேர்ந்த நெருங்கிய நண்பர் நயினார் நாகேந்திரனுக்கு எத்தனை கோடியோ தொடர் வண்டியில வந்தது தேர்தல் செலவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாடாளுமன்ற தேர்தல் வழக்கு என்னாச்சுன்னு தெரியல. இப்படி குற்றச்சாட்டுக்கு ஆளாகாத, அது எந்த கட்சியா இருந்தாலும் சரிதான், பாரதிய ஜனதா கட்சியா இருந்தாலும் சரிதான், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தாலும் சரிதான், திராவிட மாடல் ஆட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்களாக இருந்தாலும் சரிதான், அதே போல பேராய கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரிதான். செல்வ பெருந்தகை செல்வ பெருந்தகை மேலை கொலை வழக்கே இருந்தது. இன்னைக்கு அவர் தமிழ்நாட்டினுடைய தலைவர் காங்கிரஸ் கட்சியில. இப்படி ஆனூர் ஜெகதீசனாரை போல, காமராஜர் அமைச்சரவையில் இருந்த பெரியவர் கக்கனை போல, அரசியல் தளத்தில் நின்ற ஜீவாவை போல, பெருந்தலைவர் காமராஜரை போல மனிதர்களை இப்ப பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஊழல் குற்றச்சாட்டுகள், முறைகேடுகள், கையூட்டுகள், வாங்கிய வழக்குகள், பாலியல் குற்ற செயல்கள் மேலாம் இருக்கிறது. பாலியல் குற்றச்சாட்டு வழக்கே நடக்கிறது நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழர் சீமான் மீது. ஆக குற்ற செயல்களுக்காக முப்பது நாட்கள் அதே நேரத்தில் எச்சரிக்கையாக வேண்டும். மக்கள் நல உரிமைகளுக்காக அரசியல் களங்களில் போராட்டத்திற்காக கைது செய்யப்பட்டு எவ்வளவு நாட்கள் வேண்டுமானாலும் சிறையில் இருக்கலாம். நானே மாத கணக்கில் இருந்திருக்கிறேன் மக்கள் உரிமை களத்திலே போராடி. அந்த மக்களுக்கான போராட்டங்கள், அரசியல் போராட்டங்களை தவிர்த்து வன் செயல்கள், பாலியல் வன்மங்கள், கையூட்டு வாங்கிய குற்றச்சாட்டு, ஊழல் செய்த குற்றச்சாட்டு, மக்களுடைய நலத்திட்டங்களை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டு, இருக்கின்ற அதிகாரத்தை தவறாக பயன்படுத்திய குற்றச்சாட்டு, இப்படி மக்கள் விரோத செயல்பாடுகள் நீதிமன்றமே பல நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அண்மையில் கூட உயர் நீதிமன்றம் சொன்னது, கையூட்டு வாங்கினால், ஊழல் செய்தால் அந்த அரசியல் தூக்கு தண்டனை கூட போடலாம் என்று உயர் நீதிமன்றமும் சொல்லியிருக்கிறது, உச்ச நீதிமன்றமும் பல கட்டங்களில் சொல்லியிருக்கிறது. எனவே பாரதிய ஜனதா கட்சி அது பாசிச ஜனதா கட்சி என்று சொல்வோம். இந்த நாட்டில் இந்த நாட்டில் உலகத்திலே இப்படி ஒரு கட்சி தேவையில்லைன்னா அதற்கு எடுத்துக்காட்டு எந்த கட்சியை சொல்ல வேண்டுமே என்றால் அது பாசிச பாரதிய ஜனதா கட்சியை தான் சொல்ல முடியும். அது இந்துத்துவ மதவெறி கும்பல், இந்துத்துவ மதவெறியில் முதன்மை இடத்தில் இருக்கக்கூடிய சாதி ஆதிக்க வெறி கும்பலால் நடத்தப்படுகிற கட்சி. அதற்காக பிற மதத்தினரை, அது கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் இஸ்லாமியர் இருந்தாலும் இந்தியாவுக்கு வெளியே உள்ள எந்த மதத்தினர் இந்தியாவுக்குள் இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான ஒரு பார்வையை வைத்து கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி பாசிச பாரதிய ஜனதா. இன்னும் சொல்ல வேண்டுமேனால் செந்தமிழர் சீமான் மொழியிலே சொல்ல வேண்டுமானால் மனித குலத்தின் பகை கட்சி. ஆனாலும் அந்த கட்சியினுடைய ஆட்சி இன்றைக்கு இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறதை உண்மையிலே ஒரு எளிய இந்த நாட்டின் குடிமகன் என்ற முறையிலே, ஒரு எளிய தமிழன் என்ற முறையிலே, நீண்ட நெடுங்காலம் உண்மை நேர்மையும் வாய்மையும் ஒழுக்கமுமான ஒரு அரசியல், என்னுடைய கொள்கை கோட்பாடு பிறருக்கு எதிரானதாக இருக்கலாம், முரணாக இருக்கலாம், ஏற்க தகுந்ததா இல்லாமல் இருக்கலாம், அது வேறு. ஆனால் மொழி, இனம், நிலம் என்ற அடிப்படையிலே நாங்கள் நாற்பது நாற்பத்தைந்து ஆண்டு காலம் இந்த தமிழ் தேசிய களத்திலே களமாடி போராடி வந்திருக்கக்கூடிய ஒரு எளிய அரசியல் கள போராளி என்ற முறையிலே பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்திருக்கிற பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி இன்றைக்கு நிறைவேற்றிருக்கக்கூடிய சட்ட திருத்தம், பிரதமர், முதல்வர், அமைச்சர் பதவி நீக்கம், முப்பது நாட்கள் சிறைக்குள் இருந்தால் எவராக இருந்தாலும் அவருடைய பதவி பறிக்கப்படும் என்கின்ற இந்த சட்டத்தை நீங்களே உங்களுடைய பதவிகளை பறிக்கப்படும், அது வேற. இந்த சட்டத்தை இந்த நாட்டின் குடிமகன் என்ற முறையிலே, அதிலேயும் அடித்தட்டிலே இருக்கக்கூடிய மிக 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 பின்தங்கிய நிலையிலே கிராமங்களிலே வாழக்கூடிய கிராம மக்களோடு வாழக்கூடிய ஒரு நாட்டின் குடிமகன் என்ற முறையிலே முழு மனதோடு பாரதிய ஜனதா கட்சி அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் குற்ற செயலில் ஈடுபட்டால் முப்பது நாட்கள் சிறையிருந்தால் அவர்கள் பதவி பறிக்கப்படும் என்ற சட்டத்தை மனதார வரவேற்கிறேன். இந்த சட்டத்தை கொண்டு வந்த பாசிச பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசையும் தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி அவர்களையும் பாராட்டுகிறேன். நன்றி, வணக்கம்.